ஒரு மூணு வருஷம் முன்னாடி, ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி நீங்கள் நான் இங்கே வந்து தமிழில் ஆராதனை நடத்துவேன், தமிழில் பிரசங்கம் பண்ணுவேன்னு சொன்னாங்கன்னா நான் சிரிச்சிருப்பேன். எல்லாரும் சிரிச்சிருப்பாங்க. ஏன்னா நான் tamil படிக்கவே இல்லை. ஸ்கூலில் எங்களுக்கு ப பாடமே கிடையாது. ஏன்னா சென்ட்ரல் ஸ்கூலில் படித்ததுனால tamil எங்களுக்கு பாடமே கிடையாது. அதனால ஒரு படிக்கிற வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி நான் இங்கிலாந்து தேசத்தில் போய் அங்கே இருந்துட்டேன். அதனால அங்கேயும் எல்லாருமே ஆங்கிலம் தான் பேசுவாங்க. tamil பேசுகிறவங்களே ஃப்ரெண்ட்ஸை தவிர வேறு யாருமே எங்கேயுமே வேலை பண்ணுற செ இடத்துலையோ வெளியிலையோ எங்கேயுமே பேசுகிறதில்ல. அதனால tamil பேசுகிற ஒரு வாய்ப்பே ஜாஸ்தி இல்லை. இருந்தாலும் ஆண்டவர் குறித்த நேரத்தில், ஹல்லேலூயா ஹல்லேலூயா, ஏற்ற வேளையில் ஆண்டவர் காரியங்களை நடக்க செய்வார். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், அவசரப்பட்டுறோம் சில டைம் இல்லையா? நம்மளுக்கு இந்த வெயிட் பண்றது, காத்திருக்கிற வேலையே நம்மளுக்கு ஆகாது. எல்லாமே இப்போவே வேணும். ஏன்னா எல்லாம் மொபைலில், வாட்ஸ்அப்பில் எல்லாமே உடனே உடனே என்ன இன்ஃபர்மேஷன் வேணாலும் டக்கு டக்குன்னு. அதனால நம்மளும் அப்படியே யோசிச்சிடுறோம், ஆண்டவர் நம்ம நினைக்கிற சமயத்தில் எல்லாமே பண்ணிடணும். ஏன்னா நம்ம வேலை இந்த இந்த வருஷத்தில் இந்த இந்த வேலை நடக்கணும், இந்த கல்யாணம் நடக்கணும், இந்த விஷயங்கள் வீடு கட்டிடணும், இவ்வளோ நாளையில் நான் பண்ணிடணும் அப்படின்னு நம்ம நினச்சி நம்ம ஒரு டைம் லைன் போட்டுறோம் இல்லைங்களா? ஆனால் அதுதான் ஆண்டவருடைய டைம் லைனானு நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால நிறைய வேளையில நம்ம என்ன பண்ணிடுறோம், நமக்கு நாமே கஷ்டங்களை உண்டு பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? ஆண்டவருடைய இப்ப பாருங்க, தாவீதின் வாழ்க்கையில சாமுவேல் தீர்க்கதரிசி போய் ராஜாவை அபிஷேகம் பண்ணும்படியாக போறாரு. ஈசாவின் வீட்டில், ஜெஸ்ஸியின் வீட்டில் போய் அவர் ஒரு ஒருவரா பசங்களை கொண்டு வர்றாரு. இது இல்லை, இது இல்லை, இது இல்லைன்னு சொல்லும்போது கடைசியில வேற யாரும் இருக்கான்னு கேட்கும்போது ஒருத்தன் இருக்கிறான், எங்கேயோ ஆடு மேய்ச்சிட்டு இருக்கான். அதாவது அவனுக்கு முக்கியமே இல்லை, அந்த வீட்டில் அவனுக்கு முக்கியமே இல்லாம அப்படி நடத்தி வந்த தாவீதை கூப்பிட்டு சாமுவேல் அபிஷேகம் பண்ணுகிறார். இப்ப பாருங்க, அபிஷேகம் பண்ண உடனே நம்ம என்ன யோசிப்போம், உடனே எல்லாமே சரியாயிடும், அவருக்கு ராஜ பாத்திரம் கிடைச்சிரும், ராஜா ஆயிடுவாரு அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிறோம். ஆனால் வேதத்தை படித்தீங்கன்னா பதினாலு வருஷம், ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, அஞ்சு வருஷம் இல்ல, பத்து வருஷம் இல்ல, பதினாலு வருஷம் தாவீது ஓடி ஓடி ஒளிஞ்சான். அபிஷேகம் பண்ணப்பட்டவன், ராஜாவாய் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்ன பண்றான் இப்போ? ஓடி ஓடிறான். ஏன்னா சவுல் அவனை கொல்ல பாக்குறான். நீங்களும் நானும் அபிஷேகம் பண்ண உடனே பாஸ்டர் எனக்கு முன்னாடி இடம் வேணும், அதுவும் தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணிட்டாரு, நான் இனி பின்னாடி எல்லாம் உட்கார மாட்டேன், முன்னாடி வேணும், எனக்கு பதவி வேணும், எனக்கு பட்டம் வேணும், என்னை அப்படி கூப்பிடணும், என்னை எப்படி கூப்பிடணும், எனக்கு இந்த காரியம் தான் பண்ணுவேன், சர்ச்சில் இதுதான் பண்ணுவேன் நான் அப்படின்னு சொல்லி நம்ம சரி. ஆனா தாவீது அந்த ஏற்ற வேலைக்காக அவன் காத்திருந்தான். பொறுமையாக ஓடி ஓடி ஒளிஞ்சான். அவனுக்கு பல முறை சான்ஸ் கிடைச்சிச்சு, கொல்றதுக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு, கிளீனா நினைச்சா முடிஞ்சிருக்கும். ஆனா ஆண்டவர் அந்த சமயத்தை, அந்த பாருங்க, அந்த நம்ம யோசிக்கிறோம் ஆண்டவர் பதில் அளிக்காவிட்டால் அந்த நோன்னு அர்த்தம், அது கிடைக்காது, அது நடக்காதுன்னு நினைச்சு விட்டுறோம் இல்லைங்களா? ஆனா ஆண்டவர் அந்த சமயத்தை, அந்த கேப் பீரியட், அந்த வெயிட்டிங் பீரியட்டை நம்மை ப்ரிப்பேர் செய்ய, ஒழுங்கு செய்ய, நம்மளை சரி செய்ய, நம்மளை அதற்காக ட்ரெயின் செய்ய உபயோகப்படுத்துகிறார். தாவீதை பாருங்க, பொறுமை கொடுத்தார் அவனுக்கு. சவுல் பக்கத்துல கிடைச்சது போதும் அவன் ஓடி போனான். அபிஷ் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணவன் மேல நானு கைய நீட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி ஒளியிறாரு, ஓடி ஓடி ஒளியிறாரு. எப்படி ஒரு ஆண்டவர் அந்த அந்த பதினாலு வருஷம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நாள் அவனை ராஜாவாக நியமித்தார்கள். பார்த்தீங்களா? நாம கூட நம்ம வாழ்க்கையில காத்து இருக்க பழகி கொள்ள வேண்டும். இது என்னோட பிரசங்கம் கிடையாது இன்னைக்கு, நான் ஒரு சும்மா சொல்லணும்னு காசு ஒரு என்னால சொல்றேன் நான். ஆண்டவர் காத்திருக்க, ஆண்டவருக்குள் காத்திருக்க நாம் பழகி கொள்ள வேண்டும். பாருங்க, சங்கீதக்காரன் சங்கீதம் நாற்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம். யாராவது வாசிங்க பார்க்கலாம்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
பாத்தீங்களா? பொறுமையாக காத்திருந்தேன். நம்ம வெயிட் பண்றோம், சில சமயத்துல காத்து இருக்கிறோம். ஆனா அந்த சமயத்துல நிறைய பிரச்சனை பண்ணிடுறோம் இல்லைங்களா? ஏதாவது பிரச்சனை பண்ணி ஏதாவது அப்படி இப்படி நம்ம முயற்சி எடுத்து அதை நாம் கஷ்டத்துல ஆக்கிடுறோம். ஆனால் தாவீது இங்க சொல்றான், பொறுமையாக காத்திருந்து, பொறுமையாக பொறுமையாக. அதாவது அந்த காத்திருக்க சமயத்துல ஆண்டவர்கிட்ட காத்திருக்கணும், அவ்வளவுதான். நம்ம சுயமா முயற்சி எடுக்கக்கூடாது, சுயமா காரியங்களை செய்யக்கூடாது. நம்ம புத்தியினால, நம்ம யாரோ ஐடியா கொடுத்தாங்கிறனால நம்ம பண்ணாம ஆண்டவரிடத்தை காத்திருந்து அந்த வேலைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானான் தேசத்துக்கு புறப்பட்டு செல்கிறார்கள். இந்த வேத ஞானிகள் சொல்றாங்க, அந்த டிஸ்டன்ஸ், அந்த தூரம் எகிப்துல இருந்து கானானுக்கு நாற்பது நாளையில போயிடலாமா? எவ்வளவு நாளையில?
நாற்பது நாள்.
நாற்பது நாளையில போயிடலாமா? ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் எவ்வளவு நாள் எடுத்தாங்க?
நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம். பாத்தீங்களா? நாற்பது நாளையில போக வேண்டிய இடம் எவ்வளவு நாள் ஆயிடுச்சு? நாற்பது வருஷம். ஏன்? அவங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படியாம, அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, அவங்க நினைச்ச மாதிரி சில காரியங்களை செய்து, ஆண்டவரை முறுமுறுத்து, ஆன மோசே மேல கம்ப்ளைண்ட் சொல்லி, ஆண்டவர் மேல கம்ப்ளைண்ட் சொல்லி, ஏன்னா டைம் ஆகுதே, அவங்க சீக்கிரம் போகணும்னு விரும்புறாங்க. ஆண்டவர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார், அதை விட்டுட்டு அவங்க தானாகவே பல காரியங்களை செய்துறாங்க. அது மாதிரி தான் நம்மளும் பல விஷயங்கள்ல நம்மளாகவே காரியங்களை செய்து விடுகிறோம். அப்புறம் யோசிக்கிறோம், ஆண்டவரே ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த பாடு, ஏன் இந்த கண்ணீர் யோசிக்கிறோம். ஏனென்றால் நாம் சில காரியங்களை செய்து விடுகிறோம், ஆண்டவருக்கு காத்திருக்காம, அந்த வேலைக்காக காத்திருக்காம. இஸ்ரவேல் ஜனங்க மாதிரி பல காரியங்கள்ல நாம் ஆண்டவருக்கு விரோதமாக செய்து விடுகிறோம். ஆண்டவருக்கு கீழ்ப்படியலைன்னா என்ன? ஆண்டவருக்கு விரோதமாக செய்கிறது. You know, ஆங்கிலத்தில் you have tested me, we are testing God. ஆண்டவரை நம்பாம, அந்த ஆண்டவர் வைத்திருக்கிற காலத்தை நம்பாம அதுக்கு சீக்கிரம் நடந்துடணும்னு நம்ம விரும்பும் போது, செய்ய செயல்படும் போது ஆண்டவரை நம்ம சோதிக்கிறோம். ஆண்டு ஆண்டவரை சோதிக்கிறோம் நாம. பாருங்க, இன்னொரு காரியத்துல கூட அதை பார்க்கிறோம். ஆபிரகாம்க்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். ஒரு ஆண் குழந்தையை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். ஆனா பாருங்க, சாராளுக்கு காத்திருக்க முடியல, அவங்களால வெயிட் பண்ண முடியல. ஏன்னா டைம் ஆகுதே, எண்பது வயசு ஆச்சு, தொண்ணூறு வயசு ஆச்சு, குழந்தைய காணோம். அப்போ சாராள் நினைக்கிறேன்னா ஏதாவது பண்ணணும், நம்மளாகவே ஏதாவது ஒரு சொல்யூஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அடிமை பெண்ணை ஆயத்தப்படுத்தி அதனால உண்டான குழந்தை. இன்றைக்கு பாருங்க, உலகத்துல ஜியோ பாலிட்டிக்ஸ், பெரிய நாடுகளுக்கு இடையிலே பிரச்சனைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூல காரணம் ஒரு மதத்தினால, ஒரு காரியத்தினால, ஒரு அது எங்கிருந்து வந்து நம்மளுக்கு தெரியும். ஏனென்றால் யாரோ ஒருத்தங்க ஆண்டவருடைய காலத்திற்காக காத்திருக்க முடியாம அவங்களாவே அவங்களாவே சொல்யூஷன் தேடிக்கிட்டாங்க. நம்ம எப்பெல்லாம் நம்மளாவே சொல்யூஷன் தேடிக்கிறோமோ, நம்மளாவே ஒரு அதற்காக ஒழுங்குகளை நம்ம செய்து விடுகிறோமோ, அதுல விளைவுகள் உண்டு, விளைவுகள் உண்டு. நம்ம என்ன சொல்றோம், நம்ம என்ன நாள் பண்ணுவோம், ஆண்டவர் மன்னிச்சிட்டார், ஆண்டவர் நமக்கு எல்லாருமே நல்லா பண்ணிடுவார் அப்படின்னு யோசிச்சு நம்ம இஷ்டத்துக்கு பண்றோம், இஷ்டத்துக்கு செய்யறோம், காத்திருக்காம செய்யறோம். பாருங்க, ஏற்ற வேளை வந்தபோது ஆண்டவர் செய்தார். ஆபிரகாமுக்கு குழந்தையை கொடுத்தார், ஆண் குழந்தையை கொடுத்தார், ஆசீர்வாதமான குழந்தையை கொடுத்தார். அதிலிருந்து கூட நாம ஒரு பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவருடைய வேலைக்காக நாம வெயிட் பண்ண வேண்டும். நாங்க இந்த அப்பா சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன், இங்கிலாந்து தேசத்துல நாங்க இப்போ ஒரு சின்ன ஒரு ஆலயத்தை, ஒரு சபையை உருவாக்கி வருகிறோம். அதை ஸ்டார்ட் பண்றதுக்கு கூட இருபத்தி ரெண்டாம் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆண்டவர் எங்களோடு பேசினார். நானும் சௌமியாவும் உட்காந்து ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார், இது பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் இருந்துட்டு சரி டக்குன்னு ஏதாவது ஹாலை பார்த்து புக் பண்ணிடலாமா, இது வரைக்கும் எங்களுக்கு யார் அந்த சபைக்கு வருவான்னு தெரியாது, யாரு யாரை கூப்பிடுறதுன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் நான் டக்குன்னு முயற்சி எடுத்துடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது சௌமியா சொன்னாப்புல, இல்லை நம்ம ஃபாஸ்டிங் பண்ணி ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஜ ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி மாதம் முழு மாதமும் நாங்கள் உபவாசித்து ஜெபம் ஜெபம் செய்தோம். உபவாசித்து ஜெபம், ரெண்டு பேரும் உபவாசித்து ஜெபம் செய்தோம். வேற ஒன்றும் பண்ணல நாங்கள் அந்த ஒரு மாதம். சௌமியா திருப்பி திருப்பி சொன்னாப்புல, வேற எதுவும் யோசிக்காதீங்க, வேற எதுவும் பண்றதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, வேற எதுவும் ஒழுங்கு செய்யாதீங்க, இந்த மாதம் நம்ம உபவாசித்து ஜெபம் பண்ணுவோம், அது மட்டும் பண்ணுவோம், வேற ஒன்றும் பண்ண வேண்டாம்னு சொல்லி நாங்கள் அது மட்டும் தான் பண்ணோம், அதை மட்டும் தான் பண்ணோம். அது பாருங்க, அதுக்கு அந்த உபவாசம் முடிஞ்ச உடனே அதே வாரம் அதே வாரம் ஆண்டவர் அதற்கான காரியங்களை ஒழுங்கு செய்து ஒரு கூட்ட ஜனங்களை ஆயத்தப்படுத்தி ஆண்டவர் சபையை எஸ்டாப்ளிஷ் பண்ண உதவி செய்தார். யார் வருவாங்கன்னு தெரியாது. ஆனா ஆனா அந்த வாரத்துல ஆண்டவர் ஒழுங்கு செய்தார். ஆண்டவர் செய்தார். நாங்க யாரையும் கூப்பிடல, அவங்களாவே வந்தாங்க. அதுலதான் ஒரு ஆச்சரியம் பாருங்க. நாங்க கூப்பிடல, ஒருத்தரை கூட கூப்பிடல, ஒரு ஆளை கூட இந்த சபைக்கு வாங்கன்னு கூப்பிடல, அவங்களாவே வந்தாங்க. அதுதான் ஆண்டவர் செய்யற காரியம். அதான் நம்ம நம்ம பண்ணியிருந்தா, நம்ம கூப்பிட்டு இருந்தா அது நம்ம செய்யறது. ஆண்டவர் பாருங்க, ஆண்டவர் செய்யறாரு. ஆண்டவர் செய்த போது வளர்ச்சி. உடனே ரெண்டு வாரம் கழிச்சு இன்னும் கொஞ்சம் பேர் வந்தாங்க. நாங்க நினைச்சோம் ஓகே வர வருவாங்க, நம்மகிட்ட புதுசான ஆலயம், நம்மகிட்ட நிறைய மியூசிக் இல்லை, நிறைய பாட்டு பாடுறதுக்கு நிறைய பேர் இல்லை, சரி திருப்பி வருவாங்களான்னு தெரியல. அதுவும் இங்கிலீஷ்காரங்க வந்தாங்க, கொஞ்சம் பேர் ஆங்கிலம் ஆங்கிலம் பேசுறவங்க அவங்க வருவாங்களா, அவங்கெல்லாம் நல்ல பெரிய பெரிய சர்ச்சுக்கெல்லாம் போனவங்க, இல்லைன்னா நல்ல மியூசிக்கெல்லாம் கேட்டவங்க, அவங்க நம்ம சர்ச்சுக்கு எப்படி வருவாங்கன்னு நான் யோசிச்சிட்டோம். பார்த்தா அடுத்த வாரம் வந்தாங்க, திருப்பி வந்தாங்க. இந்த டைம் அவங்க கணவனாரோட வந்தாங்க. அப்புறம் ஓகே இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்கள பேசிட்டு இருந்தோம். பார்த்தா மூணாவது வாரம் சொன்னாங்க, நாங்கள் இங்கேயே வருவோம் அப்படின்னு கூப்பிட்டு சொன்னாங்க. அதுலயும் பார்த்தா அந்த வாரம் தான், இப்போ மூணு வாரம் ஆச்சு. இப்போ தான் நான் சபையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என் அப்பாவோட கஷ்டங்கள்லாம் எனக்கு இப்போ தான் புரியுது இல்லைங்களா? நம்ம செஞ்சாதான் நம்மளுக்கு தெரியும், மற்றவங்க செய்யும்போது நம்ம குறை நிறைய கண்டுபிடிப்போம் இல்லைங்களா? அப்போ மூணு வாரம் ஆச்சு. ஐயோ ஆண்டவரே, நம்ம சபையில யாரும் நம்ம இங்கேருந்து போய் நம்ம ஒரு ஒரு வாரம் நடத்த முடியல, இந்தியா போக வேண்டியதாயிருச்சு. நான் அங்கே யூகேல இருந்தும் மிஷனுக்காக வெளிநாட்டில் போவேன். அப்படியெல்லாம் போகும்போது சபையை நடத்துறதுக்கு யார் ஆண்டவரேன்னு சொல்லி சௌமியாவும் நானும் ஜெபித்தோம், ஜெபம் பண்ணிட்டே இருந்தோம். அப்புறம் அந்த புதுசாக வந்த ஆங்கிலம் பேசுகிற அந்த அவங்க அந்த குடும்பத்தார வீட்டை கூட்டம் கூப்பிட்டோம். கூப்பிட்டு டின்னருக்காக கூப்பிட்டு டின்னர் சாப்பிட்டு முடிச்சு உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நான் சபையை நடத்தியிருக்கேன் முன்னாடி, கொஞ்சம் வருஷம் முன்னாடி, உங்களுக்கு எப்போ தேவைனாலும் எப்போ வேணும்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் உதவி செய்வேன், நான் பிரசங்கம் பண்ண பிரசங்கம் பண்ணுவேன், வேற என்ன விஷயம்னாலும் நான் உங்களுக்கு நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவங்களாவே சொன்னாங்க. சௌமியா அழுவ தூங்கிருச்சு, ஒரே அழுவாச்சு. என்னன்னா நாங்கள் இதுக்கு தான் நாங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தோம், இதுதான் நாங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தோம். அது நாங்களும் கேட்கல அவங்கள. அவங்க அவங்க ஒரு ரொம்ப நாள் முன்னாடி ஒரு ஊழியத்தில் இருந்தாங்கன்னு தெரியும் எங்களுக்கு, இருந்தாலும் நாங்கள் கேட்கல. அவங்களாவே எனக்கு ஊழிய அனுபவம் இருக்கு, ஆனால் எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, இருந்தாலும் உங்களுக்கு தேவைன்னா நான், ஏன்னா சர்ச்சில் வந்து நான் ஆரா ஆராதனைக்கு தான் வர்றேன், ஆனால் உங்களுக்கு தேவைன்னா எப்பயாவது நான் பிரசங்கம் பண்ணுவேன், உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. ஹல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் நம் தேவையை அறிஞ்சிருக்கிறாரு. ஆனா ஏற்ற வேளைக்காக நாம காத்திருக்கணும், அவசரப்படக்கூடாது, பொறுமையாக. தாவீது சங்கீதக்காரன் சொல்ற மாதிரி பொறுமையாக காத்திருக்கணும், பொறுமையாக. அந்த சமயத்துல நாமளாவே செய்து முயற்சிகளை எடுத்து பிரச்சனையை பண்ணி அப்புறம் என்ன ஆகுது, நம்ம ஆண்டவரை குறை சொல்லிடுறோம் இல்லைங்களா? ஏதாவது மோசமாயிடுச்சுன்னா ஆண்டவரே நீர் எங்க இருக்கிறீரே, எனக்கு இவ்வளோ கஷ்டம். ஆனா நம்ம செஞ்சதெல்லாம் நம்மளுக்கு தெரியவே தெரியாது, அதை அப்படியே மறந்துடுவோம். ஆண்டவர் மேல நம்ம குத்தம் சொல்லிடுவோம்.